தனியார் செய்தி நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் அதிமுக ஆட்சி அமைப்பது உறுதி என்பது தெளிவாக தெரிய வந்துள்ளது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்களே இருக்கும் நிலையில் தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. கூட்டணி பேச்சுவார்த்தை, கட்சியை வலுப்படுத்துவது, வாக்குச்சாவடி முகவர்களை நியமிப்பது, களத்திற்கு சென்று மக்களை சந்திப்பது என சட்டமன்ற தேர்தலுக்கு ஆயத்தமாகின்றன. அந்த வகையில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு புதிதாக கட்சி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களம் காண உள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளது. இந்நிலையில் தனியார் செய்தி நிறுவனம் நூறு தொகுதிகளில் நடத்திய முதற்கட்ட கருத்து கணிப்பில் அதிமுக ஐம்பத்தி மூணு இடங்களையும் திமுக இருபத்தி ஆறு இடங்களிலும் தமிழக வெற்றி கழகம் இருபத்தி ஓரு இடங்களிலும் வெற்றி பெறும் என்பது தெரிய வந்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை திமுகவை வீழ்த்தி தமிழக வெற்றி கழகம் வெற்றி வாய்ப்பை பெறும் என்பது தெரிய வந்துள்ளது. இதே வடக்கிலும் கொங்கு பகுதிகளிலும் அதிமுக படுதோல்வி அடைவது கருத்து கணிப்பின் மூலம் தெரிய வந்துள்ளது. இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.